Genreviews. Disclaimer: this channel does not promote any illigal activities. This channel content is not illigal. This channel not encourage illigal activities. This channel content is always promotion content. This video sponsored by genreviews dot online. Genreviews sponsor content. genreviews dot online, genreviews, productreviews, bestreviews, reviewportal. genreviews dot online is one of the review portal site. Visit w w w dot genreviews dot online. Hi guys, இப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, the dance of a thousand steps அப்படிங்கிற இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆன ஒரு பக்கா ஃபேண்டசியான ஒரு மூவியை பற்றி தான் நம்ம ஒன்லைன் மட்டும் பார்க்க போகிறோம். இந்த மூவி மூவியோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர், அதாவது ஒருத்தன், அவன் சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு மந்திரவாதிக்கிட்ட தெரியாதனமாக மாட்டிக்கிறான், சந்திச்சிட்றான். அப்போது அங்கே நடந்த ஒரு விஷயம், அந்த மந்திரவாதி ஒரு சாபம் கொடுத்துட்றான் அவனுக்கு. அந்த சாபத்தால் என்ன ஆகுதுன்னா, சின்ன வயசில் இருந்தாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து எருமமாடு வயசுக்கு வந்துட்டான். அப்படி வந்தும் அவனுக்கு மேரேஜ் ஆகாத மாதிரி ஒரு சாபத்தை கொடுத்துட்றான். இப்போ அவன் என்ன பண்ணுறான், அந்த மேரேஜ் ஆகாத கொடுத்த சாபத்தை முடிக்கிறதுக்காக, உடைக்கிறதுக்காக ஒரு சூனியக்காரியை ச சந்தித்து பார்க்க போகிறான். அப்போ அந்த சுதிய சூனியக்காரிக்கிட்ட அதை சொல்லும்போது அந்த சூனியக்காரி என்ன சொல்கிறான்னா, நான் இந்த சாபத்துலேருந்து உன்னை வெளியே கொண்டுட்டு வர்றேன், அதுக்காக நீ எனக்கு ஒரு மூணு டாஸ்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷன் வைக்கிறான். ஸோ அந்த மூணு டாஸ்க் என்ன அப்படிங்கிறது ஒரு கொஷின். ரெண்டாவது அடுத்த சீன் பார்த்தீங்கன்னா, அந்த மூணு டாஸ்க் முடிஞ்சோடனே எங்கேயோ ஒரு இடத்துல அவனுக்காக ஒரு காதல் தேவதை ஒரு ஒரு துணையை உருவாக்கி வச்சிருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் வருது. அது யார், என்ன, ஸோ அதுக்காக அவன் என்னெல்லாம் பண்ணுறான். ஸோ இந்த மாதிரியான விஷயத்த ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக இந்த கதையில் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ அதுக்காக அவர் என்னென்ன டாஸ்க் பண்ணணும், அதை எப்படியெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத தான் நம்ம இதில் பார்க்க முடியும். அதை வேறு மாதிரி த்ரில்லாக ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க, ஒரு ஃபேண்டஸியாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த காதல் தேவதை அவளை இவர் எப்படி கண்டுபிடிக்கிறாரு, எப்படி மேரேஜ் ஆகுது, எப்படியெல்லாம் லைஃப் செட்டில் ஆகுது, இதை வந்து வேறு லெவலில் சொல்லியிருக்காங்க. அந்த சூனியை எப்படி முறிக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம். Thank you.